அதிர்ஷ்டம் தரும் மச்ச சாஸ்திரம், அதை பற்றி சொல்லுங்க. எங்கே மச்சம் இருந்தால் என்ன பலன் அப்படின்றதும் கேள்வி. சரி, பொதுவாக வந்து பாருங்க, இப்போ மச்சம் உடம்புல ஒரு ஒரு நம்ம ஒரு கேர்ளை பார்க்குறோம், அதாவது ஒரு பெண்ணை பார்க்குறோம், ஒரு ஆணை பார்க்குறோம், அவங்க உடம்புல இருக்க மச்சத்தை வச்சே அவங்க எப்படி அப்படின்னு நம்மளால நிர்ணயிக்க முடியும். ஒரு பொண்ணை பார்க்குறோம், பொண்ணுனோட சாமுத்திரிகா லட்சணத்தை வச்சு பொண்ணு எப்படி, ஒரு ஆணை பார்க்குறோம், ஆணுடைய சாமுத்திரிகா லட்சணத்தை வச்சு ஆணுடைய குணாதிசயங்கள் அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும். உங்களுக்கு மூக்கு நுனியில மச்சம் இருக்கு அப்படின்னா அவங்களோட, இப்போ ஒரு பெண்ணுக்கு மூக்கு நுனியில மச்சம் இருக்கு அப்படின்னா இந்த உதட்டுக்கு மேல இந்த இடத்துல மச்சம் இருக்கிறது, இப்போ எல்லாரும் அதுதான் ஆர்டிஃபிஷியலா வச்சுக்கிறாங்க. இந்த இடத்துல மச்சம் இருக்கு அப்படின்னா இயற்கை. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு என்ன தலைப்பு அப்படின்னா அதிர்ஷ்டம் தரும் மச்ச சாஸ்திரம், அதை பத்தி சொல்லுங்க. எங்க மச்சம் இருந்தா என்ன பலன் அப்படின்றதும் கேள்வி. சரி, பொதுவாக வந்து பாருங்க, இப்போ மச்சம் உடம்புல ஒரு ஒரு நம்ம ஒரு கேர்ளை பார்க்குறோம், அதாவது ஒரு பெண்ணை பார்க்குறோம், ஒரு ஆணை பார்க்குறோம், அவங்க உடம்புல இருக்க மச்சத்தை வச்சே அவங்க எப்படி அப்படின்னு நம்மளால நிர்ணயிக்க முடியும். அப்படியெல்லாம் வந்து ஒரு காலகட்டம் இருக்க தான் செஞ்சிச்சு. ஒரு பொண்ணை பார்க்குறோம், பொண்ணுனோட சாமுத்திரிகா லட்சணத்தை வச்சு பொண்ணு எப்படி, ஒரு ஆணை பார்க்குறோம், ஆணுடைய சாமுத்திரிகா லட்சணத்தை வச்சு ஆணுடைய குணாதிசயங்கள் அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும். இதெல்லாம் வந்து பாருங்க நிறைய முனிவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுலேயும் அகஸ்தியர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பங்கு பெருசு அப்படின்னு சொல்லலாம். இந்த சாமுத்திரிகா லட்சணம், அதை கணக்கிடுறது, அதை வச்சு குணாதிசயங்களை கண்டுபிடிக்கிறது அப்படின்றதெல்லாம். சரி, அப்படிப்பட்ட ஒரு சாஸ்திரம் தான் இந்த மச்ச சாஸ்திரம். இந்த மச்ச சாஸ்திரத்தை வச்சு ஒருத்தவங்களோட குணாதிசயங்களை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஆனால் இப்பத்திய காலகட்டத்தில் கண்டுபிடிக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, எல்லாரும் வந்து பாருங்க இந்த இடத்துல ஒரு மச்சம் வச்சுக்கிறாங்க, இங்கே மச்சம் வச்சுக்கிறாங்க, இங்கே மச்சம் வச்சுக்கிறாங்க, அழகு சார்ந்து மச்சம் அப்படின்றத வச்சுக்கிறாங்க. அதுக்கு இந்த பலன் அப்படின்றது கிடையாதுங்க. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இயற்கையாக உடம்புல மச்சம் இருக்குது அப்படின்னா அதுக்கு இந்த பலன்கள் அப்படின்றது உண்டு. ஒருத்தவங்களுக்கு மூக்கு நுனியில மச்சம் இருக்குது அப்படின்னா அவங்களோட, இப்போ ஒரு பெண்ணுக்கு மூக்கு நுனியில மச்சம் இருக்கு அப்படின்னா அந்த பெண்ணினோட கணவர் பெரிய செல்வந்தரா இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வந்து பாருங்க நல்ல வசதியான ஒரு வாழ்க்கை, சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க அப்படின்றது சொல்றது உண்டுங்க. இது வந்து ஜென்ஸுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால் ஆண்களுக்கும் உண்டு. ஆண்களுக்கும் அப்படி இருந்தால் ஒரு நல்ல வசதியான ஒரு மனைவி அமைவா, நல்ல பெரிய குடும்பத்து பொண்ணா ஒரு அமையும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நெத்தி மைய பகுதியில், இப்போ நம்ம பொட்டு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு இடத்துல இந்த நெத்தி மைய பகுதியில் ஒரு பொண்ணுக்கு மச்சம் அப்படின்னு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாருங்க, அவங்க கணவர் நல்ல ஒரு சிறந்த பெரிய உத்தியோகம், அரசு சார்ந்த உத்தியோகத்துல பணி செய்வாரு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதுக்கும் மேல நெற்றிக்கு மேல இந்த புருவத்துக்கு மேல வலது பக்க நெற்றியில வந்து பாத்தீங்கன்னா மச்சம் அப்படின்னு இருக்கு அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா நல்ல நிறைஞ்ச தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கும் அப்படின்றாங்க. அதே இடது பக்க நெற்றியில வந்து மச்சம் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிடிவாதமான குணம், சில பல தீய பழக்கங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில தேவையில்லாத குணாதிசயங்கள், நம்ம பார்த்து வருத்தப்படுற மாதிரி சில குணாதிசயங்கள் இருக்கும் அப்படின்றாங்க. இது வந்து பாருங்க, இருக்கிறவங்க எல்லாருக்கும் அப்படின்றது கிடையாது. அடம் பிடிப்பாங்க, பெருசாக வந்து சொல் பேச்சை கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது பெரும்பாலும் அமையும், எல்லாருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை, புரியுதுங்களா? பெரும்பாலும் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, உதடு மேல் உதடுல மச்சம் இருந்தாலும் சரி, கீழ் உதடுல மச்சம் இருந்தாலும் அவங்க வந்து பாருங்க நிறைஞ்ச அதிர்ஷ்டசாலிகளா இருப்பாங்க, வசதி வாய்ப்பு நிறைஞ்சு இருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த உதட்டுக்கு மேல இந்த இடத்துல மச்சம் இருக்கிறது, இப்ப எல்லாரும் அதுதான் ஆர்டிஃபிஷியலா வச்சுக்கிறாங்க. இந்த இடத்துல மச்சம் இருக்கு அப்படின்னா இயற்கையாவே அவங்களுக்கு நிறைய நற்குணங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, மார்பகங்கள், வலது மார்பகங்கள்ல மச்சம் இருக்கு அப்படின்னா வாழ்க்கையில படிப்படியா முன்னேற்றத்தை நோக்கி போவாங்க அப்படின்னு அர்த்தம். இடது மார்பகங்கள்ல மச்சம் இருக்கு, இடது மார்புல மச்சம் இருக்கு, பெண்களுக்கானா இருக்கட்டும் ஆண்களுக்கானா இருக்கட்டும், அவங்களுக்கு வாழ்க்கையே போராட்டமா இருக்கும், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் மேல் வயிறுல மச்சம் இருக்கு அப்படின்னா அவங்க அமைதியா, பொறுமையா, நிதானமா செயல்படக்கூடியவங்க. முதுகுல மச்சம் இருக்கு அப்படின்னா நிறைஞ்ச அதிர்ஷ்டம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அடி வயிறுல மச்சம் இருக்கு அப்படின்னா ஆண்களுக்கு இருந்தாலும் சரி பெண்களுக்கு இருந்தாலும் சரி ஒரு ராஜயோகமான வாழ்க்கை அப்படின்றது அமையும் அப்படிங்கிறாங்க. தொடைப்பகுதி, இடது பக்க தொடைப்பகுதியில மச்சம் இருக்கு அப்படின்னா அது வந்து உள்பக்கமாக இருந்தாலும் சரி வெளிப்பக்கமாக இருந்தாலும் சரி, தொடையினோட இந்த ரெண்டு சைடில் எங்கே இருந்தாலும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உழைச்சி மேன்மையை நோக்கி போவாங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு வலது பக்க தொடையில, இது பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருக்குமே சொல்கிறாங்க. அதாவது வலது பக்க தொடையில மச்சம் இருக்குது அப்படின்னா அவங்க சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கவங்க பெரியவங்களோட சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, ரொம்ப அடமண்ட்டாக இருப்பாங்க, பிடிவாத குணமாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சொல் பேச்சு கேளாமை அப்படின்றது இருக்கும், தாந்தோணித்தனமாக இருப்பாங்க, அடங்கா பிடாரியாக இருப்பாங்க இப்படின்லாம் சொல்கிறாங்க. யாருக்காவது இருக்குன்னு என்னை திட்டாதீங்க, சொல்கிறத சொல்கிறேன், சரிங்களா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இப்போ நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த மச்சம் அப்படின்னும் போது ஒரு சிலர் சொல்லுவாங்க பிறப்புறுப்பு சார்ந்த மச்சங்கள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி பெண்களுக்கு பிறப்புறுப்புல மச்சம் இருக்கு அப்படின்னா கணவனை தன் கட்டுக்குள் வைத்திருப்பார்கள் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பாருங்க, ஆண்களுக்கு பிறப்புறுப்புல மச்சம் இருக்கு அப்படின்னா இது நம்ம பேச்சு வாக்குல சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அதாவது ஆண்களுக்கு பிறப்புறுப்புல மச்சம் இருக்கு அப்படின்னா பல பெண்களோட தொடர்பு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. ஆனா சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா ஆண்களுக்கு பிறப்புறுப்புல மச்சம் இருக்கு அப்படின்னா எவ்வளோ செலவு பண்ணாலும் அவங்களுக்கு காசு வந்துட்டே இருக்குமா அப்படி சொல்லுது. நம்மளா வந்து எதையோ ஒண்ணுத்த சொல்லிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆக இப்படிதான் வந்து பாருங்க மச்ச சாஸ்திரம் அப்படின்றது சொல்லுது. அதுக்கும் மேல வந்து பாருங்க, இந்த மச்சங்கள்ல வேற வேற கலரும் சொல்றாங்க. வெள்ளை கலர் மச்சம் இருக்கும், பழுப்பு கலர் மச்சம் இருக்கும், சிவப்பு கலர் மச்சம் இருக்கும் அப்படின்னா சொல்றாங்க. அந்த மாதிரி மச்சம் இருக்கவங்க நமக்கு ரொம்ப கம்மியாக தான் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? சரி, இப்போ இதை பார்த்துட்டு இருக்க ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், ஏங்க இப்போ வந்து அவங்களா வந்து மச்சம் வச்சுக்கிறாங்களே அப்படின்னா அவங்களா வச்சுக்கிற மச்சம் கணக்கு கிடையாதுங்க. இதுக்கு மேலே இங்கே கன்னத்தில் வச்சுக்கிறாங்க, இங்கே வச்சுக்கிறாங்க, இல்லைங்களா? உதட்டு மேலே வச்சுக்கிறாங்க. இதுக்கு கணக்கு கிடையாது, இயற்கையாக இருக்கிறதுக்கு தான் கணக்கு. இப்போ கன்னத்தில் மச்சம் இருக்கே சிலருக்கு, நல்ல பெருசாக இருக்கிறது, குட்டியாக இருக்கிறது, இதெல்லாம் எப்படி அப்படின்னு கேட்டால் இது வந்து பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னா நல்ல வசீகரமானவர்கள் அவங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த மச்ச சாஸ்திரம் அப்படின்றது ஜென்ஸுக்கும் ஒரு சிலது இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, லேடிஸ்க்கும் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் எப்படி கணக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களோட மச்சங்களை வச்சு. அதே மாதிரி சாமுத்திரிகா நட்சத்திரம், ஒரு பொண்ணு சாமுத்திரிகா லட்சணம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னா அந்த பொண்ணுனோட கண்ணு, மூக்கு, வாய், அந்த பொண்ணுனோட பல்லு, முடி, உடல் எப்படி இருக்குது, உடல் அமைப்பு எப்படி இருக்குது, கால் விரல் எப்படி இருக்குது, பாதம் எப்படி இருக்குது, இதெல்லாம் வச்சு தாங்க கணக்கிட்டாங்க. இதெல்லாம் வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணை பார்க்கும்போதே அந்த பொண்ணு குடும்பத்துக்கு தகுதி ஆகுமா தகுதி ஆகாதா, ஒரு பையனை பார்க்கும்போதே இந்த பையன் வந்து நல்லா வச்சு வாழ்வானா அப்படி இல்லைலாம் கணக்கிட்டாங்களாம். ஆனால் இப்போல்லாம் மாறி போச்சு இல்லைங்களா. ஆனால் பொதுவாக இந்த சாமுத்திரிகா லட்சணம் அப்படின்னாலே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பெண்களில் 3 பேர் தான் சாமுத்திரிகா லட்சணத்தோடு இருந்தாங்களாம். அது யாரு அப்படின்னா அம்பிகை, மகாலட்சுமி, சரஸ்வதி. இந்த 3 பேர் தான் சாமுத்திரிகா லட்சணத்தோடு வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆண்களில் 3 பேர் தான் வந்து சாமுத்திரிகா லட்சணத்தோடு இருந்தாங்களா. அது யாரு அப்படின்னா சாக்ஷாத் கிருஷ்ண பரமாத்மா, அர்ஜுனன், தேவேந்திரனின் மகன் ஆதலால் அர்ஜுனன் அத்துணை சாமுத்திரிகா லட்சணத்தோடு இருந்தானா. அதுக்கப்புறம் யாரு அப்படின்னா அர்ஜுனனுக்கும் நாக கன்னிகைக்கும் பிறந்த அரவான், அரவானும் சாமுத்திரிகா லட்சணத்தோடு இருந்தாங்களா. ஆக சாமுத்திரிகா லட்சணத்தோடு இவங்க சொல்ற மாதிரி இருந்தவங்களே பெண்கள்ல 3, அதுவும் வந்து பாருங்க ஜென்ஸ்ல 3, அதுலயும் அரவான் கூட நாகக்கன்னிகைக்கும் அர்ஜுனனுக்கும் பிறந்தவன். ஆக மனுஷனா பிறந்தவன் ஒரே ஒருத்தன் தான், யாருன்னா அர்ஜுனன் தான் வரானாட்டம் இருக்கு இல்லைங்களா. சரி, அப்ப சாமுத்திரிகா லட்சணத்தோட வந்து நம்ம தேடுறோம் அப்படின்னா இந்த காலத்துல நம்மளுக்கு பொண்ணும் கிடைக்காது பையனும் கிடைக்காது இல்லைங்களா. ஆக நம்ம வந்து ஈசனை தான் கல்யாணம் பண்ணிக்க முடியும். ஈசனை கூட சாமுத்திரிகா லட்சணத்துல கொண்டு வரல, இப்படிதான் கொண்டு வந்திருக்காங்க. கிருஷ்ண பரமாத்மாவை தான் கொண்டு வந்திருக்காங்க. அப்ப கிருஷ்ணர் அவ்வளோ அழகாட்டு இருக்கு, அத்துணை அழகாட்டம் இருக்கு, தெரியல இப்படி சொல்றாங்க. சரி, ஆக இது வந்து பாருங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா சாஸ்திர பிரகாரம் பழைய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சித்தர்கள் கணக்கு வச்சிருக்காங்க. இப்படி இருக்கவங்க அப்படி இருப்பாங்க, இப்படி இருக்கவங்க இந்த குணாதிசயங்களோட இருப்பாங்க அப்படின்னு. இந்த காலத்துல அதெல்லாம் வைக்க முடியாது. இருந்தாலும் நம்ம ஒரு சிலருக்கு வந்து பாருங்க மச்சம் இருக்குன்னா இதுக்கு என்ன பலன் என்ன பலன்ற மாதிரி தோணும் இல்லைங்களா. அப்படி தோன்றதுக்கு இந்த பதிவு, இந்த சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.